नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयं मुदीरयेत्। नष्टप्रयेषु अभद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी। ॐ अज्ञानतिमिरञ्जस्य ज्ञानाञ्जनशलाके चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवां च श्रीरूपं सागरजातं सगण रघुनाथान्वितं तां सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सगण ललिता श्रीविशाखान्वितं च। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तु ते। जयदां सुरतौ पङ्गोर्मम मन्दमतेर्गति मत्सर्वस्य पादाम्भोजौ राधा मदनमोहनौ। दिव्यद्वृन्दारण्यकल्पद्रुमादः श्रीमत्रत्नाकारो श्रीमत् राधा श्रीलगोविन्ददेवो प्रेस्तेलिभिः सेव्यमानो स्मरामि श्रीमान् रासरसारम्भि वंशी वटतटस्थित कर्षन् वेणुस्वनैर्गोपीर्गोपीनाथ श्री अस्तुनः। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिविकास स्वामिनिति नामिने। नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदांत स्वामिनिति नामिने। नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे। श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्ण हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम हरे राम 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 हरे हरे। பாகவத பிரார்த்தனை. சர்வசாஸ்திராத்வி பீயூஷா சர்வவேதைக சத்பல சர்வசித்தாந்த ரத்னாட்ய சர்வலோகைக திருப்ருதா சர்வ பாகவத பிராண ஸ்ரீமத் பாகவத பிரபோ கலிதந்தோதித்தாதித்ய ஸ்ரீ கிருஷ்ண பரிவர்த்தித பரமானந்த பாட்டாய பிரேம வக்ஷாட்சராய தே சர்வதா சர்வசேவியாய ஸ்ரீ கிருஷ்ணாய நமோஸ்துமே. மதேக பந்தோ மத்சங்கின் மத்குரோ மன்மகாதன மன்னிஸ்தாரக மத்பாக்ய மதானந்த நமோஸ்துதே. அசாது சாது ததாயின் அதினோச்ச தாக்கரா ஆனாமுஞ்ச கதாச்சின் மாம் பிரேம்னா ஹருத்கண்டயோ ஸ்புரா.
மொழிபெயர்ப்பு. ஓ எல்லா வேத இலக்கியங்களிலிருந்தும் கடைந்தெடுக்கப்பட்ட அமிர்தமே, வேதங்களின் மிக முக்கியமான ஆன்மீக பழமே, எல்லா தத்துவங்களின் முடிவுகளான ஆபரணங்களை கொண்டவரே, உலக மக்களுக்கு ஆன்மீக பார்வையை கொடுப்பவர் மற்றும் வைஷ்ணவர்களின் உயிர் மூச்சாக விளங்குபவரே, பகவானே, நீர் கலியுகத்தின் இருளை போக்குவதற்காக உதித்த சூரியன். உண்மையில் நீர் எங்களிடம் திரும்பி வந்த கிருஷ்ணர். ஓ ஸ்ரீமத் பாகவதமே, உங்களுக்கு என் பணிவான வணக்கங்கள். உங்களை படிப்பவர்கள் உன்னத ஆனந்தத்தை அடைவார்கள். ஏனெனில் உங்கள் எழுத்துக்கள் அவர்களுக்கு தூய பக்தி தொண்டை பொழிகின்றது. நீங்கள் பகவான் கிருஷ்ணரின் அவதாரமாக இருப்பதால் எப்பொழுதும் அனைவரும் உங்களுக்கு தொண்டு புரிய வேண்டும். ஓ ஸ்ரீமத் பாகவதமே, ஓ என்னுடைய ஒரே நண்பரே, என்னுடன் இருப்பவரே, என்னுடைய ஆசிரியரே, என்னுடைய மிகப்பெரிய சொத்துமாகவும் என்னை விடுவிப்பவருமாகவும் இருப்பவரே, என்னுடைய மரியாதை கலந்த வணக்கங்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஓ ஸ்ரீமத் பாகவதமே, புனிதமற்றவருக்கும் புனிதத்தை வழங்குபவரே, மிகவும் வீழ்ச்சி அடைந்தவர்களை உயர்த்துபவரே, என்னை எப்பொழுதும் கைவிட வேண்டாம். கிருஷ்ணருக்கான தூய பக்தி தொண்டுடன் எப்பொழுதும் என் இதயத்திலும் தொண்டையிலும் தோன்றுவீராக. ஸ்ரீமத் பாகவதம் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஸ்ரீமத் பாகவதம் 10வது காண்டம் அத்தியாயம் 62னுடைய கேள்வி பதில்களை பார்த்துட்டு 63 இன்று படித்து முடிக்கலாம். 62வது அத்தியாயம். முதல்
மாதாஜி, போன வாரம் எடுத்தது இதுல போட்டிருக்கீங்களா மாதாஜி, யூடியூப்ல?
போட்டோம் மாதாஜி.
ஓகே மாதாஜி.
நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருந்தீங்கன்னா வரணுமே உங்களுக்கு.
பாக்கல மாதாஜி, பாத்துக்கிறேன் மாதாஜி.
வந்துச்சே, போட்டிருக்கிறேன். சனிக்கிழமை பொதுவான வகுப்பு எடுத்தேன் மாதாஜி. சனிக்கிழமை பெண்கள் வகுப்பு எடுத்தேன். ஞாயிற்றுக்கிழமை வந்து வைஷ்ணவ ஆச்சாரியர்களின் பாடல்கள். குரூப்லயும் போட்டேன்னு நினைக்கிறேன். குரூப்ல போட்டேன்.
ஆமாங்க மாதாஜி, வந்திருக்கு.
வந்துருச்சா? சரி,
வந்திருக்கு வந்திருக்கு.
முதல் கேள்வி, பானாசுரன் யார்? அவனுடைய தேசத்தின் பெயர் யாது?
நான் சொல்றேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரணாம் மாதாஜி. சுகதேவ கோஸ்வாமி கூறினார், மகாத்மாவான பாலி மகாராஜன் 100 மகன்களின் பனகாசூரன் மூத்தவனாவான். பகவான் ஸ்ரீ ஹரி வாமன தேவராக தோன்றிய பொழுது பாலி மகாராஜன் முழு உலகையும் அவருக்கு தானம் கொடுத்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி.
அந்த அவருடைய ஊர் பேர் என்ன? பானாசுரன் எந்த ஊர்க்காரர்?
சோனிதபுரம் மாதாஜி.
சோனிதபுரம்.
சோனிதபுரம்.
நன்றி, சரியா சொன்னீங்க. ரெண்டாவது கேள்வி, பானாசுரன் சிவபெருமானை எப்படி மகிழ்ச்சிப்படுத்தினான்?
நான் சொல்றேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் நாட்டியம் ஆடிக்கொண்டிருந்த பொழுது பாணாசுரன் தன்னுடைய 1000 கைகளால் வாத்திய கருவிகளை வாசித்து சிவபெருமானை மிகவும் மகிழ்ச்சிப்படுத்தினான். ஹரே கிருஷ்ணா.
நன்றி. மூன்றாவது கேள்வி, பானாசுரன் சிவபெருமானிடம் என்ன வரம் கேட்டான்?
மாதாஜி நான்
சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா.
சொல்லுங்க ஜெயசுபத்ரா, சொல்லுங்க.
சொல்லுங்க.
பாணாசுரனும் தன் நகருக்கு சிவபெருமான் காவலராக இருக்க வேண்டும் என்று விரும்பிக் கொண்டான் மாதாஜி.
நன்றி, சரியா சொன்னீங்க. இப்ப பாருங்க, அசுரர்கள்லாம் இப்ப பக்தர்கள் வந்து பகவான் வந்து உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்டா, பக்தர்கள்லாம் நாங்க உங்களுடைய பக்தர்களுக்கு பக்தரா தொண்டருக்கு தொண்டரா இருக்கணும்னு ஆசைப்படுறோம்னு விரும்புவோம். ஆனா பாருங்க, கடவுளையே யார் தான் வணங்குற தெய்வத்தையே நீ வந்து எனக்கு காவலாளியா இருக்கணும் அப்படின்னு கேக்குறான். அப்படியும் சிவபெருமான் கருணை வாய்ந்தவர்ல, ஆசுதோஷ், அதனால அவனுக்கு வந்து காவலாளியா இருக்கிறார் சிவபெருமான். சிவபெருமானை திருப்திப்படுத்துறதும் ரொம்ப சுலபம். அதனாலதான் பானாசுரனால கூட அவர் வந்து திருப்தி அடைஞ்சிடுறார். நான்காவது கேள்வி, காம பூராம ராங்கியம் ராங்கிரிபம், காமபூர அமர அங்கிரியம் அங்கிரிபம் அப்படின்னா என்ன பொருள் கூறுக.
பதில் சொல்லுங்க மாதாஜி.
ஹரே கிருஷ்ண மாதாஜி.
மோகினி ரூபா, நீங்க தான் ராதா விரஜ பிரேம தேவி தாசி மாதாஜி சொல்லிட்டீங்களே பதில்.
ஹரே கிருஷ்ண.
சரி மாதாஜி, சரி மாதாஜி.
மோகினி ரூபா.
பணிவான வணக்கங்கள். ஆசைகளை நிறைவேற்றும் சொர்க்கலோக மரம் போன்றவர்.
ஓகே, நன்றி, சரியா சொன்னீங்க.
நன்றி. பொருள்.
பானாசுரனின் மறைமுக எண்ணம் யாது?
ஹரே கிருஷ்ணா.
நிர்மலா மாதாஜி சொல்றீங்களா?
ஹரே.
இருங்க இருங்க, நிர்மலா மாதாஜி சொல்றீங்களா? பாரிஸ் நிர்மலா. சரி, நீங்க மைக் ஆன் பண்ணவே சொல்றீங்களோன்னு நினைச்சேன். யாரெல்லாம் மைக் ஆன் பண்றீங்களோ அப்ப பதில் சொல்றீங்கன்னு அர்த்தம். அதனால எனக்கு தெரியும், அதனாலதான் கேக்குறேன். சாந்தாமணி மாதாஜி சொல்லுங்க பதில்.
ஹரே கிருஷ்ணா. சிவபெருமானாகிய உங்களை நான் வென்றதும் எனது உலக வெற்றி முழுமையடையும், யுத்தம் செய்யும் எனது விருப்பமும் திருப்தி அடையும் என்பது பானாசுரனின் மறைமுகமான எண்ணம் என்று ஆச்சாரியர்கள் கருத்திருக்கின்றனர்.
பாருங்க, வரம் கொடுத்தவன் தலையிலே கை வைக்கிறது தான் இந்த அசுரர்களுடைய பழக்கம். பாருங்க, சிவபெருமானே வெல்லணும்னு நினைக்கிறான். அவரோட யுத்தம் புரிய வேண்டும், உலக வெற்றி முழுமையடையும், யுத்தம் செய்யும் விருப்பமும் திருப்தி அடையும் அப்படின்னு அவனுக்குள்ள ஒரு கெட்ட எண்ணம். ஆறாவது கேள்வி, சிவபெருமான் பானாசுரனை ஏன் அழிக்கவில்லை? இந்த எண்ணத்துக்கே அவரை பண்ணிருக்கோம், அவனை சாகடிச்சிருக்கணும். ஆனா சிவபெருமான் சாகடிக்கல.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி.
அனிமா மாதாஜி சொல்லுங்க.
சிவபெருமானால் பாணாசுரனை உடனே தண்டித்து அவனுடைய அகந்தையை அழித்து விட முடியும். ஆனால் பாணாசுரன் தன்னிடம் மிகவும் விசுவாசமுள்ள ஒரு சேவகனாக இருந்ததால் சிவபெருமான் அப்படி செய்யவில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி.
இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நம்மளுக்கு கூட வாழ்க்கையில வர்றதுண்டு. சிவபெருமானால பானாசுரனை அழிக்கவும் முடியல. என்ன பிரச்சனைன்னா, ஒருத்தர் ஒரு முழுமையாக கெட்டவர்களாகவும் இருக்கிறது இல்ல, முழுமையாக நல்லவர்களாகவும் இருக்கிறது இல்ல. ஒரு பக்கம் பார்த்தா சேவகனாக இருக்கக்கூடிய பானாசுரன் ஒரு பக்கம் உள்ள கெட்ட எண்ணம் வச்சிருக்கான். அந்த கெட்ட எண்ணத்துக்காக அவனை அழிக்கிறதா, அவன் செய்யற நல்லதுக்காக அவனை பொறுத்துக்கிறதா? இந்த மாதிரி பிரச்சனைகள் நமக்கும் ஏற்படும். ஆனா நாமளும் பக்தர்களாக சிவபெருமான் செஞ்ச மாதிரி அவர்களுடைய கெட்ட விஷயங்களை மறந்து விட வேண்டும், மன்னிக்க வேண்டும், நல்ல விஷயங்களுக்காக அவர்களிடம் ஆதரவு காட்ட வேண்டும். ஏழாவது கேள்வி, பாணாசுரன் ஏன் மூடன் என்று விவரிக்கப்படுகிறான்?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
சொல்லுங்க நவமணி மாதாஜி.
கூமதி மூடன் என்று விவரிக்கப்படுகிறான். ஏனெனில் உண்மை நிலையை அவன் முற்றிலும் தவறாக புரிந்து கொண்டான். அந்த அசுரன் கர்வம் மிகுந்தவனாக இருந்தால் தன்னை யாராலும் வெல்ல முடியாது என்று நம்பினான். சிவபெருமானுக்கு இணையான சக்தி படைத்த ஒருவர் தன்னுடன் போரிட வருவார் என்றும் யுத்தம் செய்ய வேண்டும் என்று தன் அரிப்புணர்ச்சியை திருப்திப்படுத்துவார் என்றும் கேள்விப்பட்டு அவன் மகிழ்ந்தான். அந்த நபர் பாணாசுரன் கொடியை உடைத்து அவனது சக்தியை அழைத்து விடுவார் என்று சிவன் கூறிய போதிலும் பெரும் மூடனான அவன் போருக்காக ஆவலுடன் காத்திருந்தான்.
பஷ்யன் அபின பஷ்யதி, அழிவு தெளிவாக இருக்கிறது. பஷ்யன் அபின பஷ்யதி, அழிவு தெளிவாக இருந்தாலும் புலன் சுகங்கள்ல ஆவலா இருக்குது. நம்ம கண்டிப்பா சாகத்தான் போறோம், கண்டிப்பாக அடி வாங்கதான் போறோம்னு தெரிஞ்சோம். அவன் வந்து மூடன், அதனாலதான் தெரிஞ்சே இதுக்காக காத்து மூடன்னு சொல்றான், கூமதி படைத்தவன் அப்படின்னு. அடுத்து எட்டாவது கேள்வி, உஷாவின் தோழி யார்?
நான் சொல்றேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சித்திரலேகா மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா. நமஸ்காரம் மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கும்பாண்டன் அப்படின்னு ஒரு மந்திரி இருந்தான் பானாசுரனுக்கு. அந்த கும்பாண்டனுடைய மகள் சித்திரலேகா. பாருங்க, அவங்க எல்லாம் ரொம்பவே திறமை வாய்ந்தவர்களா இருந்திருக்கிறாங்க. சித்திரலேகா என்ற பெயரின் பொருள் யாது? சித்திரலேகா.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
புஷ்பா மாதாஜி.
ஆமா மாதா, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் தீட்சை வாங்கிட்டேன் மாதாஜி.
புஷ்பா முகி பத்மா. ஓ, வெரி குட் மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா.
வாழ்த்துக்கள். புஷ்பா முகி பத்மா.
ஆமா மாதாஜி, thank you Mataji.
Very good, very good. சித்திரலேகாக்கு என்ன?
சித்திரலேகா வந்து அவர் சித்திரம் ஓவிய கலையில் கை தேர்ந்தவள்னால சுட்டி காட்டுகிறது மாதாஜி. சித்திரலேகா என்ற பெயர் வந்து ஓவிய கலையில் கை தேர்ந்தவள் என்பதை சுட்டி காட்டுகிறது.
Very good.
எத்தனாவது மாதாஜி, எத்தனாவது கொஸ்டின்?
ஒன்பதாவது.
ஒன்பதாவது கேள்வி. இப்ப பாருங்க, ஓவிய கலை பத்தி நம்ம எல்லாம் பார்த்திருக்கோம். உலகத்துல நீங்க பார்த்திருப்பீங்க ஓவியம் வரையதெல்லாம். இந்த அம்மா எப்படி வரைவாங்கன்னா, நீங்க வாயில சொன்னா அவங்க வரைஞ்சிருவாங்க. ஒரு நபர் எப்படி இருப்பாங்கன்னு நீங்க அவங்க அவளுடைய தோழியாகிய உஷா நம்ம கதாநாயகி வர்ணிக்கிறாங்க, இப்படி இப்படி இருப்பாருன்னு சொல்லிட்டு அவங்க உடனே அதை வரைகிறாங்க. அப்ப பாருங்க எவ்வளவு அறிவு கூர்மை இருந்திருக்குன்ட்டு, எவ்வளவு திறமை இருந்திருக்குன்ட்டு. இப்ப நாம சொல்லி யாராவது வரைய முடியுமா? பார்த்து வரைவாங்க, இல்ல எதையாவது யோசனை பண்ணி வரைவாங்க. ஆனா வாயில சொல்லி கேட்டு அதை வரைகிறதுன்றது மிகப்பெரிய திறமை. அப்ப கிருஷ்ணரே இந்த திறமைகள்ல நம்ம கிருஷ்ணரை பார்க்கலாம். மனிதர்களில் திறமையாக நான் இருக்கிறேன்னு கிருஷ்ணர் சொல்றார். அந்த திறமையை கொடுக்கறதும் கிருஷ்ணர் தான். அதை எப்போ மறக்க கூடாது.
10வது கேள்வி, உஷா யாருடைய ஓவியத்தை கண்டு வெட்கப்பட்டாள்?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி, என்ன சொல்றேன்? உஷா பிரத்யும்னரின் படத்தை கண்டதும் வெட்கப்பட்டாள். அனிருத்தரின் படத்தை கண்டதும் சங்கடத்தினால் தலை குனிந்த அவள் புன்னகையுடன் அவர்தான் இது, அவரே தான் என்று கூவினாள்.
பிரத்யும்னர் வந்து மாமனார், அதனால வெட்கப்படுறா. ஐயோ மாமனார் வந்தாரா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அவளுக்கு தெரியுது. ஏன்னா அவ இதெல்லாம் கனவுல காண்றா. இதெல்லாம் வந்து இல்ல எப்படி பார்த்தா பிரத்யும்னரை, சாரி அனிருத்தரை, இதெல்லாம் வந்து கனவுல
வரைஞ்சதை வச்சு.
11வது கேள்வி, சித்திரலேகாவிற்கு யோக சக்தி எப்படி கிடைத்தது?
ஹரே கிருஷ்ண மாதாஜி.
ரிபுஹரா மாலினி மாதாஜி.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. சித்திரலேகாவுக்கு யோக சக்தி இருந்தது. அது வந்து ஹரிவம்சத்திலும் பிற இலக்கியங்களும் விளக்கும் போதும் துவாரகை அடைந்த அவளால் கிருஷ்ணரின் நகருக்குள் பிரவேசிக்க முடியவில்லை. அதனால அவ தன் சக்திகளை உபயோகித்து விட்டால் மாயக்கலையை ஸ்ரீ நாரத முனிவர் அவளுக்கு உபதேசித்தார் மாதாஜி.
இந்த யோக சக்தியை வந்து நாரத முனிவர் சொல்லி கொடுத்தார் சித்திரலேகா. ஆனா அவங்க வந்து யோகமாயின் ஒரு அம்சம், பகவானுடைய சக்தி பெற்றவள் தான் அவ. 12வது கேள்வி, உஷாவின் நடவடிக்கைகளை பானாசுரனுக்கு யார் அறிவித்தனர்? இப்ப நீங்க பேசப்படாது. உஷாவின் நடவடிக்கைகளை பானாசுரனுக்கு யார் அறிவித்தது?
நான் சொல்றேன் மாதாஜி.
சொல்லுங்க.
உஷாவின் நடவடிக்கைகள் பானாசுரனுக்கு வேறு வழிகளில் தெரிய வந்ததால் தங்களை அவன் கடுமையாக தண்டிப்பான் என்ற அஞ்சிய காவலாளிகள் அவனுடைய இளைய மகன் கலகம் அடைந்து விட்டதை தாங்களாகவே அவனிடம் அறிவித்தனர்.
படா அப்படின்னு ஒரு பெண் காவலாளிகள்லாம் இருக்கிறாங்க. அந்த பெண் காவலாளிகள்லாம் அலி அப்படின்னு சொல்றாரு ஜீவகோஸ்வாமி. ஏன்னா காவலாளிகள் பெண்களே வச்சா கூட யாருன்னா வந்தாங்கன்னா அவங்கள வெட்டி வீழ்த்தணும், அவங்கள தாக்கணும், அவங்க வீரர்களா இருக்கணும். அப்ப இங்க வந்து ஜீவகோஸ்வாமி சொல்றாரு அவங்க எல்லாம் அலிகள் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து 13வது கேள்வி, அனபாயி.
அனபாயினி ஒருபோதும் இடத்தை விட்டு செல்லாத,
ஒருபோதும் ஏமாறாத. ஏன்னா
ஏமாறாதவள் இடத்தை
காவலாளிகளை பத்தி பேசும்போது வருது இந்த வார்த்தை. அதனால அவங்க வந்து ஏமாறாம பார்த்தாங்க. ஆனா சித்திரலேகா வந்து வான் வழியாக அந்த அனிருத்தனை தன் அவனுடைய படுக்கையோட கொண்டாந்து இங்க சேர்த்துட்டான். அதனால இவங்க வாயில் வழியா வந்தாதானே பார்க்க முடியும். அதனால ஏமாந்துடுறாங்க. 14வது கேள்வி, பானாசுரன் எதை கண்டு ஆச்சரியம் அடைந்தான்?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
விஷ்ணுபிரியா மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா. அனிருத்தரின் துணிவைக் கண்டு பாணாசுரன் ஆச்சரியப்பட்டான். அந்த ராஜகுமாரன் கன்னிப்பெண்ணாக இருக்க வேண்டிய பாணாசுரனின் மகளுடன் விளையாடிக் கொண்டு அந்த கன்னி மாடத்தில் அமைதியாக அமர்ந்திருந்தார்.
ஆனா அதை பார்த்தவொன்னே இவ்வளவு அழகான ஒரு ஆண்மகன், அவன் இவ்வளவு துணிவா இருக்கிறானேன்னு சொல்லிட்டு அவனுக்கு ஆச்சரியம். ஏன்னா ஒரு அசுரனுடைய பெண்ணோட அந்த புறத்துல வந்து இருக்கிறதுக்கு தைரியம் வேணும்ல, இப்படி வந்து இவன் வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த கேள்வி, அனிருத்தனின் கதை எதனால் ஆனது?
அனிருத்தனின் கதை எதனால் ஆனது?
மாதாஜி சொல்லாமா மாதாஜி?
இருங்க இருங்க, யாரும் பதில் சொல்லாதவங்க வரட்டுமே. கனிமொழி, கனிமொழி மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
சொல்லுங்க.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பாணாசுரன் ஆயுதம் தாங்கிய பல காவலர்களுடன் நுழைந்ததை கண்ட
இருங்க, அந்த இல்ல அந்த கதை
இரும்பு கதையா இருந்துச்சு மாதாஜி.
அவருடைய கதை முரு என்ற இரும்பினால ஆனது. முரு என்ற
தண்டனை கோலை ஏந்திய மரண தேவனை ஒத்திருந்தார்.
அவருடைய கதை வந்து அனிருத்தனை
இரும்பால் ஆன கதையா இருந்துச்சு.
முரு அப்படின்னு ஒரு ஸ்பெஷல் இரும்பு இருக்கு. அது அந்த அந்த இரும்புனால செய்யப்பட்ட கதை வச்சிருந்தார் அனிருத்தன். அனிருத்தனை பாணாசுரன் எப்படி பிடித்தான்? பதில் சொல்லாதவங்க வாங்க. பாணாசுரன் எப்படி பிடிச்சான்? அனிருத்தனை பாணாசுரன் எப்படி பிடித்தான்?
ஹரே கிருஷ்ணா.
நீங்க பதில் சொல்லிட்டீங்க. பதில் சொன்னவங்க வராதீங்க. பதில் சொல்லாதவங்க யாருன்னா வாங்களேன். 44 பேர்ல ஒரு 10 பேர் தான் பதில் சொன்னாங்க. 15 பேர் தான் சொன்னீங்க. பதில் சொல்லாதவங்க யாராவது வாங்க. யாரும் வந்தாங்க, அப்புறம் காணாம போயிட்டாங்க. பதில் சொல்லாத பக்தர்கள், கடைசி கேள்வி ஈஸி.
துரு துருட்டு இருக்கு சொல்றதுக்கு.
இருங்க இருங்க மாதாஜி, யாருக்குன்னு வாய்ப்பு கொடுக்கலாம். வர்றவங்க எல்லாம் பதில் சொல்றவங்க தான். பதில் சொல்லாதவங்க யாராவது வாங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன பண்றது? நம்ம கூப்பிட்டே கேட்கலாம், யார் படிச்சிருக்கீங்கன்னு பார்க்கலாம். பாருப்பா. குட்டிலா மாதாஜி பதில் சொல்லுங்க.
ஹரே கிருஷ்ணா. காவலாளிகள் அனிருத்தரை கைப்பற்றும் முயற்சியில் எல்லா பக்கங்களிலிருந்தும் நெருங்கி வந்த பொழுது பன்றி கூட்டத்தின் தலைவன் நாய்களை எதிர்த்து தாக்குவது போல் அவர் அவர்களை தாக்கினார். அப்படிப்பட்ட காவலாளிகள் நொறுக்கப்பட்ட தலைகளுடனும் தொடைகளுடனும் கைகளுடனும் உயிரை காப்பாற்றிக் கொள்ள ஓட்டம்.
இல்ல, அனிருத்தனை பாணாசுரன் எப்படி பிடிச்சான் அதான் கேள்வி. அவ்வளவுதான். அது புஷ்பமுகி, புஷ்பமுகி மாதாஜி டக்குன்னு பதில் சொல்லுவாங்க. நாகபாசத்தினால கட்டி போட்டான். நாகபாசத்தை கட்டினோம்னா நாகம் வந்து எப்பவும் கொட்டிடும். அதனால அடக்கமா இருக்கும், சரண்டர்னு நிக்கணும் அப்பதான். அப்ப நாகபாசத்துல கட்டி எடுத்துன்னு போய் அனிருத்தனை சிறைச்சாலையில போட்டான். இந்த பாடத்துல பக்தர்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தா கேட்கலாம். நம்ம வந்து அடுத்த பாடத்துக்கு போயிடலாம். அடுத்த பாடம் பெருசு, அதனாலதான் ஏதாவது கேள்விகள் இருந்தா கேட்கலாம். இது சம்பந்தமான கேள்விகள், பொது கேள்வி இல்ல, இது சம்பந்தமா கேள்வி இருந்தா கேளுங்க. நம்ம வந்து அடுத்த பாடத்துக்கு போயிடலாம்.
சரி, அப்போ நம்ம அடுத்த பாடத்துக்கு போலாம். ஹரே கிருஷ்ணா.
மாதாஜி, மாதாஜி நான் படிக்கிறேன் மாதாஜி.
படிங்க படிங்க, நீங்க தான் மாதாஜி.